முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித் ராஜபக்ச, தங்களாம் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்கன்ற மனநிலையில் இருக்கிற யோஷித் ராஜபக்ச திரும்பவும் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியில வந்து இடம் பிடிச்சிருக்கிறார். ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சதுக்காக அவருடைய பேர் இந்த தடவையும் பேசப்படலை. வழக்கம் போல ஒரு வன்முறை சம்பவம், ஒரு நபர் தாக்கப்பட்டிருக்கிறார், அவரும் வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யோஷித் ராஜபக்ச அவரோட போன நபர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். இந்த நேரம் தையிட்டி பிரதேசத்துல திரும்பவும் ஒரு பதற்றமான சூழல் உருவாகி இருக்கு. ஏற்கனவே ஒரு விகார சட்டவிரோதமான கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துல இன்னும் ஒரு சட்டவிரோதமான கட்டடம் திறக்கப்பட இருக்கின்ற தகவல் தெரிஞ்சதும் அங்க ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு ஒரு பதற்றமான சூழல் அங்கேயும் உருவாகி இருக்கு. இதுல என்ன நடந்திருக்குன்னு சொல்லியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. கொழும்பு ரெண்டு யூனியன் பிளேஸ் கொம்மனித்தரு பிரதேசத்தில் இருக்கிற ஒரு நைட் கிளப்ல ஒரு தாக்குதல் சம்பவம் பதிவாகுது. யோஷித ராஜபக்சவோட போன நபர்கள் அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகளா இருக்க முடியும், இல்லாட்டி நண்பர்களா இருக்க முடியும். அந்த நைட் கிளப்பினுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மேல ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. ஒரு நபர் காயமடைஞ்சு தனியார் வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாரு. அந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அந்த காட்சிகளை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு பிறகு இன்னும் சில விஷயங்களை பற்றி கதைக்கலாம்.
யோஷித ராஜபக்சவும் அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் இல்லாட்டி அவருடைய நண்பர்கள் யோஷித ராஜபக்சவினுடைய மனைவி என்று சொல்லி அதிகாலையில ஒன்றரை மாதிரி யூனியன் பிளேஸ் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு நைட் கிளப்புக்கு போறாங்க. நைட் கிளப்புக்கு போனதும் அங்க இருக்கிற பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நபர்கள் சொல்றாங்க, உள்ள நுழையிறதுக்கு முதல்ல கையில ஒரு பேண்ட், ஒரு பட்டியை வந்து போட வேண்டி இருக்கும் சொன்னதும் ரெண்டு தரப்புக்கும் இடையில யோஷித் ராஜபக்சவுக்கும் அங்கிருந்த பாதுகாப்பு கடமையில் இருந்தவர்களுக்கும் இடையில ஒரு வாய் தர்க்கம் உருவாகுது. அது வந்து அந்த காணொலியில பதிவாகி இருக்கு. இதுக்கு பிறகு சாதாரணமான ஒரு கைப்பட்டியை கூட அணிய முடியாதுன்னு சொல்லி அதை நிராகரிச்சு புறக்கணிச்சு யோஷித ராஜபக்ச வாய் தர்க்கத்துல வந்து ஈடுபடுறார். அவருடைய மனைவியும் அங்க இருக்கிறாங்க. இதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்தில் ஒரு சில நிமிஷங்களுக்கு பிறகு யோஷித ராஜபக்சவோட போன நபர்கள் அவருடைய பாதுகாப்பு அதிகாரியா இருக்க முடியும், இல்லாட்டி அவருடைய நண்பர்களா இருக்க முடியும், அந்த வாய் தர்க்கத்தில் ஈடுபட்ட நைட் கிளப்பினுடைய பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நபர்கள் மேல தாக்குதல் நடத்துறதும் அந்த CCTVயில வந்து பதிவாகி இருக்கு. இதுல காயமடைஞ்ச அந்த நபர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கொழும்புல இருக்கிற ஒரு தனியார் வைத்திய வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வாரார் என்று சொல்லியும் ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த தாக்குதலை நடத்தின ரெண்டு நபர்களும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க. யோஷித் ராஜபக்சோட சம்பந்தப்பட்ட நபர்கள் தெஹிவல அத்திட்டிய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர்னு சொல்லியும், இன்னும் ஒருத்தர் திமிரிகசியாய பிரதேசத்தை சேர்ந்தவர் என்று சொல்லியும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது சொல்லப்படுது. இதுவரைக்கும் அந்த ரெண்டு பேரும் கூட கைது செய்யப்படல. செவந்தி மாதிரி இந்த ரெண்டு பேரையும் எங்கன்னு சொல்லி தேட வேண்டிய ஒரு நிலைமை இலங்கையினுடைய போலீஸுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கு. சாதாரணமா மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற ஒரு இடத்துல வந்து நைட் கிளப்புக்கு முன்னுக்கு அதிகமானவர்கள் கூடியிருக்கிறத பார்க்க முடியுது. CCTV கேமராக்கள் இருக்கு. அப்படியான ஒரு நிலையிலையும் கூட ஒரு சாதாரணமா கையில பட்டியை போட்டுக்கொண்டு உள்ள போக முடியும் என்று சொன்னதுக்காக அந்த நபர் அங்கிருந்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தவர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னார். அதுவும் ராஜபக்சக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி இருக்கும் போது, அவங்களுடைய ஆட்சி காலகட்டம் கூட கிடையாது, ராஜபக்சக்களுக்கு எதிரான ஒரு சின்ன விஷயம் செய்தா கூட எது வேணும்னாலும் நடக்கலாம், சிறையில் அடைக்கப்படலாம் என்ற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிற நிலையிலேயும் இந்த மாதிரி தாக்குறதுக்கான தைரியம் கிடைக்குதுன்னு சொன்னா ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கும் என்றதை ஓரளவுக்கு ஊகிக்க முடியுது. நாங்கெல்லாம் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்க, எங்களால கையிலெல்லாம் பட்டியெல்லாம் கட்டி கொண்டு உள்ள போக முடியாது, நாங்க தனிச்சு தெரியணும்ன்ற மாதிரியான ஒரு மனநிலை வந்து இதுல வெளிப்பட்டிருக்கு. அந்த செய்தி ஒளிபரப்பானதுக்கு பிறகு சில ஊடகங்கள்ல CCTV காணொலியும் போடப்பட்டிருந்தது. கீழே வந்திருக்கிற சிங்களவர்கள் போட்டிருக்கிற கமெண்ட்ஸை பார்க்குற நேரத்துல இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கடமையிலிருந்த உத்தியோகத்தருக்கு இந்த மாதிரி தாக்குதல் நடத்தப்படுது, அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுறார் சொன்னா வசீம் தாஜூதீன் மாதிரியான நபர்களுக்கு ராஜபக்சக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்த கடுமையான கருத்துக்களை சொன்ன நபர்களினுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்றதை நாங்க இப்ப விளங்கி கொள்றோம் என்ற மாதிரியான கமெண்ட்ஸும் ஏராளமா வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதை பற்றின விசாரணைகளும் இப்ப நடத்தப்பட்டு வருது. செவந்தி மாதிரி இதோட சம்பந்தப்பட்ட மற்ற ரெண்டு பேரையும் இப்ப போலீஸ் தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ரெண்டாவது விஷயம், தையிட்டியில அமைக்கப்பட்டிருக்கிற விகார பொதுமக்களினுடைய பூர்வீக காணிக்குள் அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோதமான ஒரு கட்டடம், விகாரம்னு சொல்லி கூட சொல்ல முடியாது, அது அகற்றப்படணும் சொல்லி நீண்ட காலமா தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருது. எங்களுக்கு மாற்று காணிகள் தேவை கிடையாது என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் காணி உரிமையாளர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல அந்த விகாரைக்கு பக்கத்துல இன்னும் ஒரு சட்டவிரோதமான கட்டடம், பொதுமக்களினுடைய காணி அபகரிக்கப்பட்டு பூர்வீக காணிக்குள்ள விகார கட்டப்பட்டது மட்டும் கிடையாது, விகாரைக்கு பக்கத்துல இன்னும் ஒரு சட்டவிரோதமான கட்டடம் கூட கட்டப்பட்டிருக்கு. அந்த கட்டடம் இன்றைக்கு திறக்கப்படுது என்ற தகவல் கிடைச்சதும் சில அரசியல்வாதிகளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சில உறுப்பினர்கள் செல்வராசா கஜேந்திரன், இன்னும் சிலர் பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள் எல்லாம் கூடி அந்த இடத்துல வந்து ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கு. போலீஸ் அந்த இடத்துக்கு இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எடுத்திருக்கிற முயற்சி சம்பந்தமான சில காட்சிகளும் சில ஊடக நண்பர்களை சில யூடியூப் நண்பர்களால் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதனுடைய சில காட்சிகளையும் நாங்கள் பார்க்கலாம்.
ஐஐடியிலே சட்டவிரோதமாக தனியார் காணியிலே அமைக்கப்பட்டிருக்க விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வளாகத்துக்குள் சட்டவிரோதமாக இரகசியமான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய கட்டட திறப்பு விழா ஒன்று நடைபெற இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. காணி உரிமையாளர்களும் அவ்வாறான தகவல்கள் கிடைத்த அடிப்படையிலே இன்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். இன்று இங்கே இராணுவத்தினருடைய வாகனங்கள் அதிகளவிலே வந்து ஏற்றி இறக்குகின்ற பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ரெண்டு நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பிலே இந்த காணி உரிமையாளர்களை அழைத்து அமைச்சர் சந்தித்து தாங்கள் இது உங்களுடைய காணிகள் என்று சொன்னால் நிச்சயமாக விடுவிப்போம் என்று சொல்லி ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு, மறுபுறத்திலே அதே அரச இயந்திரம், இராணுவ இயந்திரம் இந்த சட்டவிரோத விகாரைக்குள் அமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழாவுக்காக தங்களுடைய அரச வளங்களை பயன்படுத்தி கொண்டிருப்பது என்பது அனுர அரசினுடைய இந்த இரட்டை முகத்தை தான் காட்டுகின்றது.
அரசாங்கம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை செய்ய செல்ல முடியாத சந்தர்ப்பத்தில் இருபதாம் தேதி எங்களை கொழும்புக்கு அழைச்சி இந்த அமைச்சர் யாழ்ப்பாணம் பிறகு தர உள்ள அமைச்சர் கொழும்புக்கு எங்களை அமைச்சு அழைத்து இந்த விடயம் சம்பந்தமாக ஆராய்ந்தார். பௌத்த சாசன அமைச்சர் பௌத்த சாசன அமைச்சர் அவற்றை அலுவலகத்தில் வச்சு எங்களுக்கு ஒரு மக்கள் சந்திப்பு ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். அதில் வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதில் வந்து தெளிவாக சொல்லியிருந்த விடயம் மக்களுடைய காணி என்ன மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டிய வேண்டிய என்பது எங்கள் அரசாங்கத்தின் கொள்கை என்று. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சகல ஆதாரங் ஆதாரங்கள் உறுதிகள் அனைத்து கோப்பிகளையும் அவருக்கு அவர்கள்ட்ட சப்பி காட்டியிருந்தோம். அதுக்கு அதற்கிணங்க அவர் சொல்லியிருந்த விடயம் இது வந்து தங்கண்ட அமைச்சுக்கு மட்டும் பொறுப்பான விடயம் அல்ல, காணி அமைச்சுக்கும் பொறுப்பான விடயம். ஆகையால் அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்குரிய விட முடிவு வந்து கூடிய எவ்வளவு விரைவில் எடுத்து தரப்படுமோ அந்த நேரத்தில் தரப்படும் என்று சொல்லி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அதே அரசாங்கம் ஒருத்தருக்கும் யாருக்குமே தெரியாமல் கள்ளத்தனமாக இதில் இந்த புது ஒரு புத்த சிலை ஒன்றை அமைச்சு அதை திறப்புலா செய்கிறது என்றது மனவருத்தத்துக்குரிய விடயம்.
தையிட்டில பொதுமக்களினுடைய காணியில நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது ஒரு விகாரன்னு சொன்னாலும் அது உண்மையில ஒரு விகாரையா ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு சட்டவிரோதமான கட்டடம். அந்த சட்டவிரோதமான கட்டடத்தை வந்து அது பௌத்த விகாரன்றதால் அகற்ற முடியாது. நாங்க மதங்களுக்கு இடையில வந்து இருக்கிற நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு வாதம் சில தரப்பால வந்து முன்வைக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் விகார கட்டியாச்சு, நீ ஒன்றும் செய்ய முடியாது தானே என்று சொல்லி ஒரு தரப்பு ஒரு விளக்கம் கொடுக்கிறத பார்க்க முடியுது. அந்த தரப்பிட்ட கேட்க விரும்புகிற கேள்வி என்னன்னு சொன்னா, சரி அந்த விகாரை வந்து கட்டப்பட்டிருக்கு, அகற்ற முடியாது, பௌத்த கோயில் என்று சொல்லி வச்சுக்கொள்வோம். அந்த விகாரையை மட்டும் வச்சுக்கொண்டு மற்ற பிரதேசங்களையாவது விடுவிக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த விகாரையை மையப்படுத்தி பக்கத்துல இன்னும் ஒரு கட்டடம் கட்டுறது, அதுக்கு பக்கத்துல இன்னும் ஒரு கட்டடம் கட்டுறது, இராணுவத்தை கொண்டு வர்றது, போலீஸை கொண்டு வர்றது, பாதுகாப்பு என்ற பேர்ல அங்க போறதுக்கு அனுமதி கொடுக்காம இருக்கிறது, போராட்டம் நடத்துறவர்களை வந்து இந்த மாதிரி நசுக்கிறதெல்லாம் எங்களுடைய தரப்புல இருக்கிற சில நபர்களை ஆதரிக்கிறாங்கன்றதுதான் இதுல இருக்கிற ஒரு கவலைக்குரிய விஷயம். இதுல பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு சில குடும்பங்கள் சம்பந்தப்பட்டது என்ற காரணத்தை சில நேரங்களில் சிலர் சொல்ல முடியும். ஒரு சில குடும்பங்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் இந்த சம்பவம் பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் இப்ப எடுக்கப்படாமல் இருக்குமா இருந்தா இதே மாதிரியான சம்பவங்கள் எதிர்காலத்திலையும் நடக்க முடியும். ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், பிரதேச மக்கள் ஒரு சிலர் மட்டும் ஒன்றிணைஞ்சு போராட்டம் நடத்துறதால இதுக்கு ஒரு தீர்வு கடைசி வரைக்கும் கிடைக்க போறது கிடையாது. எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து எல்லாருமே போரா போராட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையாவது முன்னெடுக்கப்படுதான்னு கேட்டால் அந்த மாதிரியான முயற்சிகள் கூட கிடையாது. ஆனா இந்த விகார அங்க இருக்கிற சட்டவிரோதமான கட்டடம் அகற்றப்பட வேண்டியது கட்டாயமானது. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து முயற்சி எடுக்க வேண்டியதும் கட்டாயமானது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.